வணக்கம். இன்னைக்கு நான் வாசிக்க போகும் சிறுகதை நீரில்லா மீன். எழுதியவர் திரு மேலாண்மை பொன்னுசாமி ஐயா அவர்கள். சங்கையாவுக்கு முழிப்பு தட்டினாலும் எழுந்துவிட மனசு வரவில்லை. உறக்கச்சடவு வந்து அமுக்கியது. சொருகி கொண்ட கண்ணுக்கும் முன்னால் சொக்கிக் கொண்டு வருகிற உறக்கம். இன்னும் சித்த நேரம் கண்ணை மூடுவோம் என்ற மனசம்மதத்தோடு ஒரு கழித்து படுத்த சங்கையா முழங்கால்களை மடக்கி ஒடுக்கி கொண்டான். இந்தாங்க, ஏய் இந்தாங்க. முதுகில் தட்டி உசுப்புகிற புற உலகமாக ராசாத்தி. கோபம் கோபமாக வருகிறது சங்கையாவுக்கு. அசந்து உறங்குகிற சந்தோஷத்தை தட்டி பறிக்கிற அச்சலாத்தி சுல்லென்று பற்றி கொண்டு வருகிறது. சீறி சினந்து கத்தலாமா என்று நினைத்த கணத்தில் சினந்து சீறுகிற ராசாத்தி. கண்டன குரலில் தொனி உஷ்ணம். ஏய் இந்தாங்க, எம்புட்டு தரம் எழுப்ப, காது கேக்கா இல்ல அவிஞ்சு போச்சா? விடிஞ்சு பொழுது ஒசக்க வந்துருச்சு, இன்னும் என்ன உறக்கம்? சொரணையத்த உறக்கம். சுரீர் என்று சுடுகிற சொற்கள். லௌகிக வாழ்வின் சாட்டையடியாக வந்து விழுந்த மனைவியின் அதட்டல். துள்ள துடிக்க எழுந்தான் சங்கையா. வாயில் ஊறியிருந்த எச்சில் துப்பவும் முடியாத விழுங்கவும் இயலாத எச்சில். தூக்க சடவோடு விழுக் விழுக்கென்று விழித்தான். என்ன என்பது போல இடுக்கின கண்ணால் வினவினான். சீட்டுக்கார அண்ணாச்சி வந்துட்டு போறாரு. இப்ப திரும்பவும் வருவாராம். சங்கையாவுக்குள் திகைப்பு, முகத்திலும் திடுகிடல். அவக்தவக்கென்று எழுந்தான். அவசர அவசரமாக முகத்தை கழுவினான். வாயை கொப்பளித்தான். அரை செம்பு தண்ணீரை குடித்தான். எல்லாம் துரித கதி. நிறைகுடத்தை இடுப்பில் சுமந்தவாறு வீட்டுக்குள் வருகிற ராசாத்தி. 2 மாச தவணை கட்டலையாமல்ல? ஆமா. தொண்டைக்குள் பம்முகிற குரல். இன்னைக்கு கட்டாயமா வேணுமா? முகத்தை கடுகடுன்னு வச்சுக்கிட்டு கண்டிஷனா சொல்லிட்டு போறாரு. இன்னைக்கு சாயங்காலம் கொடுத்துற வேண்டியதுதான். சங்கையாவின் நம்பிக்கையற்ற குரல். சாத்தியப்படுமா என்று சஞ்சலப்படுகிற மனநடுக்கம். என்னத்தை வச்சு கொடுக்கறது? வெறுங்கை முழம் போடுமா? வெடுக்கென்று குத்தி காட்டுகிற ராசாத்தி. போட்டுதானே ஆகணும், வேற வழி? மனசில் தெம்பில்லை, நம்பிக்கை இல்லை. வெறும் கை எப்படி முழம் போடும்? ஒரு துணியோ சுவரோ பொருளோ இல்லாமல் அந்தரத்தில் முழம் போட முடியுமா? நடக்கிற காரியமா? குளமோ வலையோ தூண்டிலோ இல்லாமல் எப்படி மீனை பிடிப்பது? விதையோ நிலமோ இல்லாமல் எப்படி விளைச்சல்? வெறுமையில் அறுவடையா? சூன்யத்தில் சொர்க்கம் சாத்தியமா? சங்கையா மருகி நின்றான். திசையற்ற திகைப்பு கண்ணில். என்ன பதில் சொல்ல? எப்படி பதில் சொல்ல? சரி ராசாத்தி, சீட்டுக்கார மச்சான் வந்தாருன்னா சாயங்காலம் வந்து கண்டிஷனா ரூபா வாங்கிட்டு போகலாம்னு சொல்லிரு. நீங்க டீ கடைக்கு போயிட்டு ஓடைக்கு போறேன். சங்கையா மேல் துண்டை எடுத்து போட்டு கொண்டான். கைலியை மடித்து கட்டி கொண்டான். செருப்பில்லாத வெறுங்காலுடன் வீதியில் இறங்கினான்.
2 மாச சீட்டு 300 ரூபாய் கட்டாயமாக இன்னைக்கு தந்தாகணும், இல்லைன்னா மானம் போயிரும். தாட்சண்யம் பார்க்காம தாறுமாறா கத்துவாரு. ஊரு கூடி பார்க்கும். கேவல கூத்து. நாண்டுகிட்டு சாகிற மாதிரி நார வசவு வைவாரு. சங்கையாவுக்குள் இறங்கி படரும் நடுக்கம், மனத்தடுமாற்றம், வரப்போகும் அவமானத்தை நினைத்தே திகில் கொள்கிற மனசு, பயந்தோடுகிற களவாணியைப் போல தலைமறைகிற அவலம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, திருவேங்கடம் சந்தை, போய் பார்க்கலாமா? என்னத்தை பார்க்க? சூனியத்துல வளைய வீசி மீனை அள்ள முடியுமா? விற்க ஒரு பொருள் இல்லை. எப்படி எப்படிதான்? பங்குனி மாசம் காலை பொழுதில் வெயிலில் தெரிகிறது, வெயிலின் குணத்தில் தெரிகிறது. டீக்கடையில் கூட்டமில்லாத காற்றாடல். என்னப்பா ஆளே காணல? வியாபாரமே டல்லு தான், போட்ட வடைகளே மிச்சமாயிருது. ஏன் என்னாச்சு? ஊருக்குள்ள துட்டு நடமாட்டமே அத்து போச்சுல்ல, என்னத்தை வச்சு வடை திங்க? காடு வர வச்சிருக்கிற சம்சாரிகளுக்கும் வெள்ளாமை இல்லை, விளைச்சல் இல்லை, போட்டது பூராவும் மண்ணா போச்சு, எங்க பழப்பும் மண்ணுதான். சங்கையாவுக்கு புலியை கரைக்கிறது. அவனிடம் இல்லாத பணம் அவனிடம் மட்டுமா இல்லை? ஊர் உலகத்திலே அதன் பழக்கம் அத்து போயிருக்கிறது. நாணயம் இல்லாத நாடு. ஒரு டீ போடப்பா. வடை எடுத்துக்கலையா? துட்டு இல்லை அம்புட்டுக்கு. டீ கிளாஸை கொதிநீரில் கழுவி சீனியை போட்டான். கழுவின கிளாஸிலிருந்து புகை வருகிறது. இந்நேரத்துக்கு இங்க 2 பஞ்சாயத்து வந்துருச்சு. ஊரு நிலவரமே சரியில்லை. என்ன விவகாரம்? எல்லாம் கொழ ஒடிச்ச தகராறு தான். கோடை வந்துருச்சு, காடு கரைகள் எல்லாம் பச்சை இல்லை. ஆட்டுக்குட்டி வச்சிருக்கிறவன் கொலை களவாங்க வேண்டியிருக்கு. வம்பு தும்பு வருது. வாயிலா சீவனுக வவுரும் காயுதுல. பங்குனி பிறந்துட்டா பச்சை அத்து போகும், ஆடு குட்டி சந்தைக்கு தானே போகும். டீ கடைக்காரனின் ஆயாச தலையசைப்பு. டீயை நீட்டினான். வாங்கிய சங்கையா அங்கிட்டும் இங்கிட்டுமாக பார்த்து கொண்டான். சீட்டுக்கார மச்சான் தலை தட்டல. ஓடைக்கு போனான். கரையேறினால் இவனது புஞ்சை மிளகாய் தோட்டம் சுருண்டை நோய் அப்பியிருக்கிறது. எலி காதுகளாக சுருண்டு கொண்ட இலைகள், நடுநடுவே இரத்த புள்ளிகளாக தொங்கும் மிளகாய் பழம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக. போச்சு, செலவழிச்சதெல்லாம் மண்ணா போச்சு. மண்ணை நம்புனவன் பொழப்புல எல்லாம் மண்ணுதான். மனசின் முணுமுணுப்புகள். திருவேங்கடம் சந்தை காச்சும் போவோம். பரபரப்பாக வீட்டை நோக்கி பறந்தான். பல்லை தேய்த்தான். காட்டுக்கு போகிற வேகத்தில் இருந்த ராசாத்தி. கஞ்சி ஊத்துறவா? ஊத்தி வை, நான் களவெட்டுக்கு போகணும், பொழுது போகுது. ஊத்தி வச்சுட்டு நீ போ, குடிச்சிட்டு நான் திருவேங்கடம் போறேன். சந்தைக்கா? கை செலவுக்காச்சும் துட்டு இருக்கா? நையா பைசா இல்லை. மாடக்குழியில சாமி படத்துக்கு பின்னால 5 ரூபாய் இருக்கு, எடுத்துக்கங்க.
இப்பதான் நீ ராசாத்தி, என் ஆசை பொண்டாட்டி, இதுக்கெல்லாம் குறைச்சல் இல்லை. ஓட்டை சைக்கிள் கரக் புறக்கென்று இடக்கு பண்ணுகிறது வாழ்க்கையை போல. ஓங்கி ஓங்கி மிதித்தால்தான் நகர்கிறது நாட்களைப் போல. திருவேங்கடத்தில் ராகவன் கடை பக்கத்தில் சைக்கிளை போட்டுவிட்டு நடையை பிடித்தான். மதியத்துக்கு மேல்தான் சந்தைக்கு ஆடுகள் கிடாய்கள் வரும். விற்க வாங்க வருகிற சம்சாரிகள் வியாபாரிகள் வருவார்கள். நடக்கிற கொடுக்கல் வாங்கலில் நாம ஏதாச்சும் உரசி பார்க்க வேண்டியதுதான். வேனலாய் கொதிக்கிற வெயிலில் சைக்கிள் மிதித்த அயற்சி, தொடை சதையெல்லாம் கொத்தி பிடுங்குகிற வலி, குடித்த கஞ்சி மாயமாய் போயிற்று. பசி வயிற்றை பிராண்டுகிறது. ரெண்டு வடையை பிய்த்து வாயில் போட்டு ஒரு டீ அடித்தால் பசி தாங்கும், தெம்பாக இருக்கும். இருப்பதே 5 ரூபாய். என்ன செய்ய? வாயை சப்பு கொட்டி கொண்டு மனசில் அரைகிற ஏமாற்ற உணர்வை ருசித்து கொண்டே பஜாருக்குள் நடந்தான் சந்தையை நோக்கி. மேல திருவேங்கடத்துக்கும் கீழ திருவேங்கடத்துக்கும் நடுவில் சந்தை. கல் கிடங்குகளில் ஆடுகளுக்கு தண்ணி அடித்தனர். காலிடுக்கில் ஆட்டை அமுக்கிக் கொண்டு அது கதற கதற தண்ணீரை ஓலை கொட்டானில் மொந்து மொந்து வாயில் ஊற்றுகின்றனர். குட்டிகளின் கதறல்களும் கனைப்புகளும் காற்றில் அலைந்தன. அன்றாயர் தெரிய வேட்டியை மடித்து கட்டியிருந்தார்கள். அழுக்கு சால்வைகளை தலைப்பாகையாக்கி இருந்தார்கள். மீசையில் வெற்றிலை காவி, வாயெல்லாம் வசவு பேச்சுகள், கோபக்கத்தல்களும் மூத்திர கவுச்சி வாடை ஆடுகளோடு வந்தது. கோடை வந்துருச்சு, வாயில்லா ஜீவனை வச்சு சமாளிக்க முடியல, வித்து துட்டாக்கி போகணும். கோடை வெல்லாம உப்பு வாங்க கூட துட்டு இல்லை. ஆட்டை வித்தாச்சும் யூரியா வாங்கணும்ல. ஆடு குட்டி வளர்க்கிற அப்புராணி சப்புராணி மனுஷர்கள் இப்படிப்பட்ட நொம்பல புலம்பல்களோடு ஆடுகளும் கவலைகளுமாக நின்றனர். சங்கையா யோசனை தீவிரத்துடன் அலைகிறான். அடிக்கண் கிடாய்களை பார்க்கிறது. இரட்டை குறுக்கு, பின் சதை, கால் வளைச்சல், சுழி, நிறம், கண், தலை சுற்றுமா, நீர் குடிக்குமா என்று உள்கணிப்புகளோடு சுற்றுகிறான். மனசுக்குள்ளேயே ஒரு தேடல். ஒற்றைக்கால் கொக்கின் எச்சரிக்கையில் நினைவு, இரை தேடுகிற தவம். எச்சரிக்கையே வலை, வாய் வார்த்தையே வீச்சி. மாயத்தில் மீன் வந்து நிறையணும், மந்திரத்தில் மாங்காய் பழுத்து மடியில் விழணும். புளிய மரத்தடியில் கிடாயோடு நிற்கிற ஒரு கிராமத்தாள், பக்கத்தில் வியாபாரி. ரெண்டு பேருக்கும் கை வீச்சும் வாய் வீச்சுமாக வாக்குவாதம். மேட்டுக்கு பள்ளத்துக்குமாக பாய்கிற வாய் வீச்சுகள். ஏ, என்னையா விவகாரம்? வேலை தகை இல்லையா? உள்ளே நுழைக்கிற சங்கையா உறுத்தாத தலையீடு. இங்க பாரு, வள வளன்னு பேசாத. உருப்படிக்கு நீ என்ன விலை சொல்லுத? இவர் என்ன ரேட்டுக்கு கேட்காரு? அதை சொல்லு முதல்ல. நான் 1700 ரூபாய் சொன்னேன். இவரு என்னடான்னா 1100க்கு கேட்கிறாரு. நான் என்ன களவாண்டுட்டா வந்திருக்கேன்? வளர்த்த பொருள் இல்ல.
இந்த பூனைக்குட்டிக்கு 1700 ரூபாய் தருவதாக, அதுவும் மேலையும் தருவதாக. போயா. சூடான வார்த்தைகள், ஏளனமும் ஏகத்தாளமுமாக பாய்ச்சல்கள். சங்கையா ரெண்டு பேரையும் அதட்டினான். கிடாயை கூட்டியும் குறைச்சியும் பேசினான். சத்தத்தை உயர்த்தினான். காட்டு கத்தல், வாய்களை அடைக்கிற கூவல் காடு. 1550 என்று விலையை பேசி முடித்தான். குட்டியை கைமாத்தி விட்டான். ரெண்டு பேரிடமும் ஆளுக்கு 10 ரூபாய் தரகு வாங்கி கொண்டான். மடியில் 20 ரூபாய். வலையில்லாமல் குளமில்லாமல் வந்த மீன், விதையில்லாமல் நிலமில்லாமல் வந்த விளைச்சல், மந்திரத்தில் பழுத்த மாங்காய், வெறும் கை போட்ட முழம், மூலதனம் இல்லாத வியாபார தரகு. இப்படியே நாலைந்து தலையீடுகள். தொண்டையெல்லாம் காந்துகிறது. கத்தி கத்தி நெஞ்செல்லாம் எரிச்சல். அப்பவும் 100 ரூபாய் தான் தேறியிருக்கிறது. சீட்டுக்கார மச்சான் மனசுக்குள் மிரட்டுகிறான். லௌகீக வாழ்க்கை மிரட்டுகிறது. அக உலகை சுழற்றுகிற புற உலக மூர்க்கம். சங்கையா மதிய சாப்பாட்டில்லாத கிறக்கத்தில் நஞ்சடித்த கெண்டையாக மிதந்து வந்தாலும் பச்சை தேடியலைகிற பசித்த வெள்ளாட்டின் மன ஆவல், நினைவு குறி, கொக்கின் தவம். ஒரு பெரியவர் 10 நாள் தாடி, காய்ந்த பரட்டை தலை, வயசுக்கு பொருந்தாத கிழிந்த டி ஷர்ட், மடித்து கட்டியிருந்த அழுக்கு வேட்டி, வெயிலிலும் மழையிலும் மானாவாரித்தனமாக வேர்வை சிந்தின உழைப்பு திரேகம். அவர் கையில் கயிறு, தேன் நிறத்து வெள்ளாடு, நீள கொம்பு, தொய்ந்த மடு, அதன் பக்கத்தில் 2 கிடாய்கள் மினுமினுப்பான தேன் கலரில் வாலிபமாக நின்றன. நல்ல ரெட்டை குறுக்கு, விரிந்த பின் சதை, கட்டைக்கால், நல்ல சைஸு. 3 உருப்படியும் கூட்டி கழித்து பார்த்தால் 4100க்கும் போகும். பெரும் யோசிக்காமல் வாங்கலாம். விலை கேட்டு நெருங்கிறவர்களை எல்லாம் சல் புல்லென்று சீறி விழுந்து விரட்டுகிறார். கசப்பும் வெறுப்புமாக கடித்து குதறுகிறார். அவரையே கவனித்த சங்கையா நிறைய யோசித்த பிறகு மெல்ல நெருங்கினான். இங்கிதமாக கேட்டான், என்ன அண்ணாச்சி, வந்தவங்கெல்லாம் கெடவை குறைச்சி கேட்காங்களா? ஆமாய்யா, பாவி பயக. மனக்கொதிப்போடு அவர். என்ன 4000க்கு கேட்டிருப்பாங்களா? இந்த ஏரியாவுல இந்த வியாபாரிக எழவுல போக வெறும் 3000க்கு கேட்டுட்டு போறாக. கூசாம பேசுறாங்க ஐயா, இவுகளெல்லாம் விளங்குவாங்களா? மனசின் குமைச்சலையெல்லாம் கொத்தீர்க்கிற அவரது ஆங்காரம். ரொம்ப நேரமாக கொத்துப்பட்ட காயத்தின் சீற்றம். சங்கையா அடி உதட்டை கடித்தான். நிதானமாக யோசித்தான். நீங்க சம்சாரி, உங்க கையில சரக்கு நின்னா வர்றவுக குறைச்சுத்தான் கேட்பாக. இதுவே வியாபாரி கையில நின்னா வேற மாதிரி. என்னத்துக்கு? சம்சாரிகளை பார்த்தா யாருக்குமே கொள்ளையடிக்க தோணும், ஏமாத்த தோணும். வியாபாரிங்கன்னா பாச்சா பழிக்காது, பருப்பு வேகாது.
தம்பி, நீ சொல்றது நியாயம்தான். மண்ணை பொண்ணாக்கி உலகத்துக்கே சோறு போடுறவன் சம்சாரி. அவன் வாயில மண்ணை போடத்தான் ஆள்றவங்க நினைக்காக. கரெக்டு, நானும் சம்சாரி தான். மண்ணை நம்பி பாடுபடுறவன் மண்ணைத்தான் போவாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் தரகு தொழிலுக்கு வந்துட்டேன். உனக்கு மாத்து தொழில் தெரியுது, தப்பிச்சிட்ட. மண்ணை தவிர வேற ஒன்று மண்ணும் எனக்கு தெரியாது. கட்டுதோ இல்லையோ மண்ணை கட்டி தான் மாரடிக்கணும். வேற வழி. சரி விடுங்கண்ணாச்சி, 4200 உங்களுக்கு சம்மதமா? உணர்வொற்றுமையுடன் பரஸ்பரம் சோகத்தை பரிமாறிக்கொண்டிருந்த கணக்கில் சட்டென்று இப்படி ஒரு வியாபார கேள்வியை கேட்பான் என்று நினைக்காத வெளவெளப்பில் பெரியவர். திகைப்பில் விரிந்து உறைந்த இமைகள் சலனப்பட சற்று நேரமாயிற்று. யோசிக்க நேரமில்லை. 4000க்கு விற்க முடிந்தாலே போதும் என்றிருந்தவருக்கு இது நியாயமாகவே பட்டது. சரி என்றார். ஒற்றை ரூபாய் நாணயத்தை தந்தான். அட்வான்ஸ் வச்சுக்குங்க அண்ணாச்சி, உருப்படிகளை என்கிட்ட விடுங்க. ரூபா வித்த உடனே ரொக்கமா வாங்கிக்குங்க, நட்டமோ லாபமோ அது எம்பாடு. உருப்படிகளை பற்றினான். நாலைந்து மரங்களை கடந்தான். வேப்ப மரத்துக்கு அடியில் நின்றான். பெரியவரை சற்று தள்ளி நிற்க சொல்லிவிட்டான். நீல நிற சால்வையை போர்த்தி கொண்டு வெற்றிலை மென்ற வாய் சிவப்போடு வந்து நின்ற ஒரு வியாபாரி வெள்ளாட்டின் குறுக்கெலும்பில் கை வைத்தார். போடவா? போட்டுறதான். வியாபாரமா சரக்கா? வியாபாரம்தான். அட்வான்ஸ் போட்டுட்டேன். கை மாத்திக்கிடுவோமா? ரொக்கம்தானே. எட்டயபுரம் சந்தை அன்னைக்கு தரேன். ரொக்கம்தான். சரி, மேற்கொண்டு என்ன கேட்க? நமக்கு என்னென்னு வேணும் அதை கேளும். கட்டில் காலு 4000 போட்டிருக்கிற அட்வான்ஸே. கட்டில் காலுக்கு மேல ஒரு கை, அதாவது 4500. மேற்கொண்டு எம்புட்டு தருவீக? அதெல்லாம் சும்மா. சங்கையா சவுண்டை ஏற்ற அவரும் கூவக்காடு போட அவரு உருவி கொண்டு போக சங்கையா கெஞ்ச அவர் நெருங்கி வருகிற போது சங்கையா விரைத்து கொண்டு போக ஒரே தள்ளுமுள்ளு. சண்டைக்காடு சந்தக்காடு, முன்னுக்கும் பின்னுக்குமா இழுப்பு, விட்டு விலகி போய்விடாத மல்லுக்கட்டு. அந்தா இந்தா என்று இழுப்பறி முடிந்து 4600 என்று விலை முடிகிற போது ஒரு பேய் மழை ஓய்ந்த மாதிரி, ஒரு கலகம் நின்ற மாதிரி ஒரு சத்த விரிச்சிடல். ஆடு கிடாயங்களின் வாளோடு ரோமத்தில் கொஞ்சம் பிடுங்கி பெரியவரிடம் ஒப்படைத்தான். ஆடு வளர்ப்பு ராசியற்று போய்விடாமல் தொடர வேண்டும் என்ற ஐதீகமாம். ரூபாய் கை மாறியது. 4200 எண்ணி வாங்குகிற போது பெரியவரின் விரல்களில் நடுக்கம், மனப்பரவசம். வியாபாரிகளின் மூர்க்க கொள்ளையிலிருந்து காப்பாற்றிவிட்ட சங்கையா மீது ஒரு மரியாதை, வாஞ்சை.
நல்லா இருப்ப தம்பி, நீ இல்லைன்னா 3100க்கு கூட என்னால வித்திருக்க முடியாது. சம்சாரினா வியாபாரிகளுக்கு அம்புட்டு எளப்பமா போச்சு. நீ வந்ததால தான் தப்பிச்சேன். இவன் மடிக்குள் தனியாக 400 ரூபாய் மடி கணக்கிறது. விதை இல்லாமல் நிலம் இல்லாமல் நடந்த விளைச்சல், குளம் இல்லாமல் வலை இல்லாமல் வந்த மீன், வெறும் கை போட்ட முடம், மந்திரத்தில் பழுத்த மாங்காய். 400 ரூபாய் லாபம் மனசில் முள் முள்ளாக குத்துகிறது. தரகராக வந்து 100 ரூபாய் வேறு மனசு கனத்து அழுத்துகிறது. பெரியவரின் மரியாதையையும் வாஞ்சையையும் அவனது குற்ற உணர்ச்சியை கூடுதலாக்கினாலும் புற உலகின் மூர்க்கமாக நிற்கிற சீட்டுக்கார மச்சான் அவன் மனசை தழும்பாக்கினார். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையை பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க.